முடியும் ஜப் பண்ணுங்க முடியும் வேணா விட்டுருங்க என்ன அண்ணாச்சி சொல்லிட்டு விட்டாருன்னு சொல்லி அதுக்காக முயற்சி பண்ண வேணா இங்கே இல்லை ஏன்னா அந்த மேடையில் வரும்போது எல்லாேருக்கும் வந்து நீங்கள் வந்து சால்வை போடுறீங்கள இந்த சால்வை வந்து ஏன் ஒரு டவலாக மாற்றக்கூடாது ஏன்னா ஏன்னா இதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியலை நான் வீட்டில் ஒரு ஆயிரத்தி எழுநூறு சாலுக்கு மேலே இருக்கு இதை என்ன பண்ணலாம் சரி நான் ஒரு நாள் இந்த டிரைவர் தம்பி கூப்பிட்டு சொன்னேன் தம்பிங்க வாங்க இந்த சாலை பூரா வண்டியில் ஏற்றுங்க இந்த ரோட்டு ஓரமாக பாவம் குளிரில் இருக்கவங்கக்கிட்ட பூரா ஆள் ஒன்று கொடுப்போம் அப்படின்ட்டு நான் போன நின்ன உடனே ஏன்னா நான் இந்த வெள்ளம் அந்த டைம்லாம் சாப்பாடு கொடுத்தோம்னா நம்ம வண்டியை பார்த்தோம் டேய் சோறு வருது கொள்ளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு எல்லாம் அலர்ட் ஆகி எழுந்திரிச்சாங்க அப்போ நான் சோறுலாம் கிடையாது கொஞ்சம் இருக்கு அவன் என்கிற சால்வு நிறையா இருக்குது இந்த குளிர் நேரங்களில் பாவம் நீங்கள் வெளியே படுத்துறீங்கல்ல கொஞ்சம் கொஞ்சம் அதுக்காக ஒன்று கொண்டு வந்தேன் அப்படின்னு சாலை வாங்கி அப்படி விரிச்சுட்டு ஒருத்தர் அப்படி பார்க்க இதை வச்சு இதை வச்சிங்க அப்படில அப்போ தான் யோசிச்சு ஆமாம் இதை வச்சு என்ன பண்ண போச்சுன்னா ஒரு மாதிரி சிக்கன் குத்து தான் உடம்பு போகிறோம் அவன் இல்லாமல் வேற இருக்கா பார்த்தீங்களா அதனால் இது யாருக்கும் கொடுக்கவும் முடியல நம்ம வீட்டில் யாருக்கும் யூஸ் பண்ணவும் முடியல ஆனால் பழைய விலைக்கும் போட முடியல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது அதனால் இந்த சால்வை போடுற இந்த நிகழ்வில் இந்த அடுத்த படத்துலேருந்து நம்ம இந்த தமிழ் சினிமாவில் தயவு செய்து ஒரு குற்றாலத்து துண்டாவது போடுங்க ஆமாம் எனக்கும் உதவும் எல்லாருக்கும் உதவும் அப்படின்றத ஒரு அன்பான வேண்டுகோளாக வச்சு அடுத்த மேடைகளில் அதாவது வந்து நம்ம நெசவு தொழிலையும் பாதுகாத்த மாதிரி இருக்கும் ஆமாம் இது எல்லாமே வடக்க உள்ள கலாச்சாரம் போல் இருக்குது இந்த சால்வெல்லாம் எங்கே பின்றாங்கன்னு தெரில ஆனால் நம்ம நெசவுகளையும் காப்பாற்றுவோம் நெசவு தொழிலையும் காப்பாற்றுவோம் எங்களையும் நாங்கள் காப்பாற்றிக்கிடுவோன்னு சொல்லி தயவு செய்து ஒரு டர்க்கி டவல் குறைந்தபட்சம் குற்றாலத்து துண்டையாவது போட்டு ஆமாம் அடுத்த மேடைகளிலிருந்து இப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை ஆரம்பித்து வைங்க அப்படின்றத உங்களுடைய அன்பு வேண்டுகோளாக ஏற்று மீண்டும் நிர்வாகம் பொறுப்பல்ல மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் துண்டு கேட்டதுக்கும் இந்த நிர்வாகம் பொறுப்பல்ல அப்படிங்கிறத அன்போடு கேட்டு வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்